தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எனக்கு என்ன விஷயங்கள் புரிஞ்சிருக்கோ அதைத்தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அது சரியாக தவறான்னு நீங்கள் தான் அலசி ஆராய்ஞ்சு சிந்திச்சு பார்த்து தெரிஞ்சுக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரி, இப்போ நம்ம சில விஷயங்களை வந்து உண்மைன்னு நம்பிட்டு இருப்போம், ஆனால் அது பொய்யாக இருக்கும். இதை நம்ம உண்மைன்னு சொல்லியே மற்றவங்ககிட்ட வாதிடுவோம், ஆனால் கடைசியில் அது பொய்யா இருக்கும். அப்போ ஏன் அந்த பொய்யான விஷயத்த உண்மைன்னு நம்ம மைண்ட் நம்புச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மைண்ட் எப்படிப்பட்டதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். மூளைனா என்ன? அதாவது மூளை என்பது மெமரி கார்டு மாதிரி, அவ்வளோதான். இப்போ எப்படி ஒரு செல்லில் வந்து மைக் மூலிமா பேசுகிறோம், அந்த அதிர்வுகள் மெமரி கார்டில் போய் சேவ் ஆகுது, நம்ம பேசின பேச்சு அங்கே சேவ் ஆகுது. கேமரா முன்னாடி உட்காந்து பேசுகிறோம், அந்த கேமரா நம்மளை வீடியோவாக எடுக்குது, அந்த அந்த இதுவும் வந்து மெமரி கார்டில் போய் சேவ் ஆகுது இல்லையா? அதே மாதிரி தான் நமது கண்கள் வழியாக பார்க்கக்கூடிய விஷயங்களும் நம்ம காது வழியாக கேட்கக்கூடிய விஷயங்களும் நம்ம மூளையில் போய் பதிவாகுது. அதே மாதிரி தான் மூக்கு வழியாக நுகரக்கூடிய வாசனைகள், நம்ம சாப்பிடக்கூடிய போது நமக்கு ஏற்படுற அந்த டேஸ்ட் அப்படிங்கிற உணர்வு, ஒரு தொடுதல், நம்ம தோலில் இருக்கக்கூடிய அந்த உணர்வு, அதாவது ஒரு நெருப்பு பட்டுச்சுன்னா நமக்கு எரியிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ இது மாதிரி தான் தொடுதல் உணர்வு, அந்த அந்த இதில் இருக்கிற உணர்வுகள். அப்போது ஐம்புலன்கள் வழியாக ஒரு ஒரு ஐம்புலன்கள் வழியாக பெறப்படும் பதிவுகள் நம்ம மூளையில் போய் பதிவாகுது. இந்த ஐம்புலன்களாக பெறப்படும் பதிவு தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டு இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் ஒவ்வொரு நேரமும் பேசுகிறீங்க, நடக்கிறீங்க, பார்க்குறீங்க, எல்லாத்துக்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கீங்க போது அந்த நேரத்துலையும் ஒவ்வொரு நேரத்துலையும் உங்களையும் அறியாமல் சில சவுண்டு உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும். அதை உங்கள் மைண்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போது நீங்கள் கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நிறைய இதை பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாமே உங்கள் மைண்டில் ஸ்டோர் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஆழ்மனம் வெளிமனம்னு ரெண்டு இருக்குது. இப்போ ஆழ்மனத்தில் சில விஷயங்கள் வந்து உங்களை பாதிக்கப்படும் பொழுதோ இல்லை வந்து அது ஒரு ஒரு வலியை உண்டாக்கும் பொழுதோ அது ஆழ்மனதுக்கு அந்த பதிவுகள் பதியப்படுகிறது. வெளிமனத்தில் பதியப்படும் பதிவுகள் நாளாக நாளாக அது மறைஞ்சிருது, ஒரு ஃபார்மேட் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி. ஆனால் ஐம்புலன்கள் வழியாக ப பெறப்படும் பதிவுகள் நம்ம தூங்கும் போ தூங்குற வரைக்கும் அது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கும். தூங்குனா கூட விடிய காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பாட்டு கேட்டுச்சுன்னா அது நீங்கள் கனவுல கேட்டுட்டு இருப்பீங்க அந்த பாட்டை. அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த மன மனம்ங்கிறது என்ன அப்படின்னா பதிவுகளின் நம்ம நமக்கு கொடுத்த பதிவுகளின் வெளிப்பாடு தான் அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னும் மனம் அப்படி என்ன அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல போனோம் அப்படின்னா, ஐம்புலன்களால் பெறப்பட்ட பதிவுகள் ஐம்புலன்களால் பெறப்படும் பதிவுகளோடு ஒப்புமைப்படுத்தி வருவதே சிந்தனை, அதுதான் மனம், அவ்வளோதான். இப்போது நல்லா கேட்டுங்க, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார். அவர் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாரு, ஒரு பத்து லட்ச ரூபாயை வந்து ஒரு மரகத வைரம், அந்த மரகத கல் இருக்கு இல்லையா, அந்த நாகமாணிக்க கல், அதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதை எடுக்கிறேன்ட்டு இல்லை, அதை ஒருத்தவங்க விற்கிறாங்க. அதை வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கைமாற்றி விட்டா இவருக்கு நிறைய காசு கிடைக்குது அப்படின்னு ஆசை காமிச்சு இவரை வந்து அதை பண்ண வைக்கிறாங்க. பண்ண வைக்கும்போது அதில் டெஸ்டிங்கெல்லாம் அடிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ம நாகமாணிக்க கல் இருக்குது அப்படின்னா அது பாலில் போட்டால் ப்ளூவாக மாறிடும், அதை இருட்டில் வச்சா நல்லா லைட்டாக வரும் அப்படின்னா அதெல்லாம் பண்ணி காமிக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணி பார்த்தோன்னா இவர் நம்பிடுறாரு. நம்பி நம்பினோன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து அதுக்காக ஒரு பதினோரு லட்ச ரூபாய் இவர் வந்து எடுத்து அவர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் கூப்பிட்டு இதை யார் வாங்குறாங்க அப்படி இப்படி கைமாற்றி வர்றாங்க இதெல்லாம் பண்ணி கடைசியில் அது ஃபேக்குன்னு தெரிஞ்சு ஏமாந்துட்டார். அது ஏமாற்றிட்டு அவங்க கொண்டு போயிட்டாங்க அந்த கல்லை. அப்போ பதினோரு லட்ச ரூபாய் இவருக்கு லாஸு ஒன்று. அப்போது இது இது நடந்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து நான் அவர்கிட்ட போய் கேட்குறேன், எப்படின்னு இவ்வளோ பதினோரு லட்ச ரூபா ஏமாந்தீங்களே, அந்த நாகமாணிக்க கல்லை பார்த்தீங்களா? ஆமாம் பார்த்தேன், நாகமாணிக்க கல் உண்மை, அதை நான் கண்ணால் பார்த்தேன், அதில் சொல்கிற விஷயங்கள்லாம் உண்மை தான். அது வந்து பாலில் போட்டோன்னா பால் ப்ளூ ஆயிடுச்சு, தனியாக வச்சோன்னா அப்படியே பளிச்சு லைட் எரிஞ்சுது, ஒரிஜினல்ப்பா, அதெல்லாம் கிடையாது அப்படிம்பாரு. அப்போது எவ்வளோ யூடியூப் வீடியோலாம் எடுத்து காமிப்போம், பாருங்கள் இங்கே பாருங்கள், நான் நாகமாணிக்க கல் ஒன்று இல்லவே இல்லை, எந்த ஒரு சயின்டிஸ்ட்டும் இதை பார்த்ததாகவும் இல்லை, சொன்னதாகவும் இல்லை, வரலாற்றில் எங்கேயுமே அது இல்லை, அது வந்து ஒரு மித்து தியரி அப்படின்னாலும் அவர் நம்ப மாட்டார். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவர் மைண்டில் வந்து இந்த கல்லை பற்றி பெரிய பெரிய விஷயங்களை காமிச்சு பேராசையை காமிச்சு இது இருக்குது அப்படின்னு நம்ப வச்சுட்டாங்க. இன்ன வரைக்கும் அவர் நம்பிக்கிட்டு தான் இருக்கார். இப்போது ஏமாந்த நெத்தனை நிறைய பேர்களை நீங்கள் சந்திக்கலாம், இந்த மாதிரி ஏமாந்த நிறைய பேர்களை சந்திக்கலாம். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க ஏமாந்தது அவங்க ஏமாற்றிட்டாங்கங்கிறத ஒத்துக்குவாங்க. ஆனால் அவங்க ஏமாற்றப்பட்ட விஷயத்த இல்லை நான் ஏமாறலை, நாகமாணிக்க கல் இருக்குது, ரைஸ் புல்லிங்னு ஒரு இது இருக்குது, இரிடியம் இருக்குது, ஆர்பின்னு ரைஸ் புல்லிங் இருக்குது, லில்லி புட்டு அந்த சின்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு இன்னும் நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் ஒரு ஒருத்தரை சந்தித்தேன், அவர் கொஞ்சம் வயசானவர். அவர்கிட்ட நான் கேட்கும்போது என்னென்னா, இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, லில்லி புட்டுலாம் கண்ணில் பார்த்துருக்கீங்க. லில்லி புட்டுங்கிறது ஒரு சின்ன ஒரு மனுஷன் கற்பனை கதாபாத்திரம். ஆனால் அதை இவங்க எடுத்துக்கிட்டு உண்மையுமே இருக்குது அப்படின்னு எவனோ ஒருத்தர் ஒரு பொம்மையை வச்சு ஏமாற்றிருக்கான். அதை அப்படியே பார்த்துட்டு அதை நம்பிட்டார். அது கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கான விலை போகும் அப்படின்னோடனே இவர் அப்படியே நம்பிட்டார். அவர் மனசில் போய் செட் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் சாகிற வரைக்கும் அவர் மைண்டில் என்ன நினச்சிட்டு இருக்காரு, ஏன்னா உண்மையுமே இந்த உலகத்தில் லில்லி புட்டுன்னு ஒன்று இருக்குது, இந்த ஆர்பின்னு ஒன்று இருக்குது, அது வந்து அரிசியெல்லாம் இழுத்துக்குது, அதே மாதிரி நம்ம நாகமாணிக்கல்னு ஒன்று இருக்குது, இந்த மாதிரிலாம் நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர் சொல்லுவார், நீங்கள் வந்து மயிலை வந்து நீ சாமியோட வாகனம்ப்பா, மயிலுங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மயில் இன்னொரு மயிலோட அந்த கோழிகள் மாதிரி இணை சேராது, ஓகேங்களா? அந்த ஆனால் மயில் வந்து அது தோகையை விரிக்கும். தோகையை விரித்தோன்னா அதுலேருந்து வந்துக்கூடிய அந்த உயிர் சக்திகளை வந்து பெண் வந்து பெண் மயில் வந்து போய் கொத்தி சாப்பிடும். உடனே அது கர்ப்பமாயிரும், முட்டை போட்டுரும், குஞ்சு பொரிச்சிடும் அப்படிம்பாரு. இது எப்படி நான் சொல்கிறீங்க? ஆமாப்பா, அது நான் பார்த்துருக்கேன், எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு அப்படிம்பாரு. அப்போ நான் யூடியூப் வீடியோ எடுத்து இங்கே இங்கே பாருங்கள் பாருங்கள் மயில் என்னங்க இது ஆகுதுன்னு பார்த்தா, அப்போ மயில் இணை சேர்கிற வீடியோவெல்லாம் நிறைய இருக்குது நம்ம யூடியூப்பில். இப்போ அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் நம்புறாரு, ஆட இத்தனை நாள் நான் வந்து உண்மை நினச்சிட்டு இருந்தது பொய்யப்பா அப்படிங்கிறாரு. அது மாதிரி தான் அப்போ பேயின்னு நம்ம ஒரு கான்செப்ட் எடுத்துக்கிட்டீங்க. வயசானவங்களை கேட்டு பாருங்க, நீங்கள் பேயை பார்த்துருக்கீங்களா அப்படின்னா, ஆமாம் பார்த்துருக்கேன். ஒரு நாள் நான் என்ன பண்ணிட்டேன், வயக்காட்டில் நடந்து போயிட்டு இருந்தேன், திடீர்னு ஒரு சவுண்டு, சல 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 சவுண்டு படக்குன்னு நான் வயக்காட்டில் பதுங்கிட்டேன். அந்த பேய் போனதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வந்தேன். அப்போ எங்கள் அப்பாட்ட என்னப்பா அப்படின்னு கேட்டேன். இதெல்லாம் பேய்ப்பா அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னார், இல்லாட்டி சாமிப்பா, சாமி போச்சுப்பா அப்படின்னு எங்கள் அப்பா சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் பேயை பார்த்துருக்கேன் அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையில் பேய்ங்கிறது எதுவுமே கிடையாது, பேய்ங்கிறது எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்க சொன்னது அன்னைக்கு சின்ன குழந்தையில் இருக்கும்போதே பசுமரத்தாணின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி சின்ன குழந்தையில மனசில் வந்து பேய் அப்படின்னு இருக்குது, இந்த போச்சுப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க நம்பிடுவாங்க. அப்பாவே சொல்கிறாரு, ஏன்னா நம்ம நல்லா பார்த்துக்கிற அப்பாவே சொல்கிறாரு, ஏன்னா அப்பா சொல்கிறத நான் நம்புவேன், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார் அப்படிங்கிறக்காக இன்ன வரைக்கும் பேய் இருக்குன்னு நினைக்கிற எத்தனையோ பெரியவங்க இந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு ஐம்பது வயதுக்கு மேலே இருக்க ம இவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்ட கேட்டிங்கனாலும் எல்லாரும் பேயை பார்த்துருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. முக்கால்வாசி பேர் முக்கால்வாசி பேர் அந்த பகுத்தறிவாளர்கள் இல்லை, மற்றவங்கள சொல்கிறேன். அப்போது இவங்களை இவங்கெல்லாம் அந்த அந்த பேய் இருக்குன்னு நம்பினால தான் இன்ன வரைக்கும் அந்த பேய் பயம் அப்படியே இருக்குது. அதே மாதிரி தான் சாமிகள், நான் சாமி கருப்பு சாமி நடந்து போனார், ஐயனார் நடந்து போனார், நான் கண்கூடாக பார்த்துருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதான் சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம மனம் வந்து பொய்யான விஷயங்களை நம்பிடும். அது வந்து நம்ம உண்மையாக பொய்யான்னு நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் வந்து நம்ம சிந்திச்சா மட்டும்தான் அது தெளிவடையும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.